அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய தங்கத்தை என்னைக்கு அவன் கொலை பண்ணனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/7/2022 அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய்க்கிழமை நைட்டு கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவன் பொண்டாட்டியை விட்டு நமக்கு ஃபோன் பண்ணனான். புதன்கிழமை அன்னைக்கு 13/7/2022 அன்னைக்கு தான் வந்து நமக்கு தகவல் சொல்கிறாங்க. காலையில் நைட்டு ஃபுல்லாக பிள்ளைய எவ்வளோ சித்திரவதை பண்ண முடியுமோ அவ்வளோ சித்திரவதை பண்ணி கொலையை பண்ணிட்டு அன்னைக்கு இரவு அந்த நாய்ங்க எப்படி தான் நடமாடுனானுங்களோ தெரியலங்க. கொஞ்சம் கூட ஐயோ 10 மாதம் சுமந்து பெத்து ஆசாசையாக பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்புனாலே அவுட்டு பிள்ளைய நம்ம இந்த மாதிரி துடிக்க துடிக்க கொலை பண்ணிட்டோமே. 10 மாதம் சுமந்து ராக்கண்ணு முழிச்சு பகல் கண்ணு முழிச்சு ஈ எறும்பு கடிக்காம பிள்ளைய ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வளர்த்தாலே நம்மளை நம்பி பள்ளிக்கூடம் அனுப்புனாலே, ஆனால் அவுட்டு பிள்ளைய நம்ம கொன்னுட்டுமே. இரவு முழுக்க என்னான்னு தான் அந்த நாய்ங்க உயிரோட நடமாடணும்னு தெரியலங்க. பெத்தவ வந்து கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் கூட அவனுக்கு மனசு உறுத்தவே இல்லைங்க. ஆனா காலையில ஏந்திரிச்சு அவ எப்படி ஃபோன் பண்றா, உன் புள்ள 3வது மாடியில இருந்து வீழ்ந்துருச்சு அப்படின்னு வாய் கூசாத நம்ம கிட்ட சொன்னாங்க. சொன்ன உடனே ஒரு பெத்த தாய் எவ்வளோ துடி துடிப்பா நினைச்சு பாருங்க. இப்பதானே பிள்ளைய ஆசாசையா படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் அனுப்பணும், 10 நாள் கூட ஆகலையே, பிள்ளைக்கு தேவையான அத்தனை பொருளையும் தம்பி கையில தினமும் கொடுத்து அனுப்பணுமே. மொத நாள் கூட பார்த்தீங்கன்னா தம்பிக்கிட்ட பிள்ளைக்கு பிடிக்குமேன்னு காய் சோறு செஞ்சு கொடுத்து அனுப்பணுமே. தம்பிக்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா புள்ள ஆசையோட கன்னத்தை பிடிச்சி கிள்ளி நல்லா இருக்கியாடா அப்படின்னு கேட்டுட்டு கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு தம்பியை கிள்ளி ஆசையா முத்தம் கொடுத்துட்டு சாப்பாடு கப்பை கொடுத்து அனுப்பினா வீட்டுக்கு வந்து புள்ள, அம்மா நான் அக்காவை பார்த்தேன், அக்கா சாப்பிட்டு கப்பை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாமா, என் கன்னத்தை பிடிச்சி இல்லைனாமா முத்தம் கொடுத்தாமா அப்படின்னு வந்து அன்னைக்கு தாங்க புள்ள சொல்லுது. அப்படியா சாமி, அம்மா ஞாயிற்றுக்கிழமை வரேன் பார்க்கறதுக்கு அப்படிங்கிற தகவலை அக்காள்கிட்ட சொன்னியா சாமின்னு சொன்னம்மா, அக்கா சரி அம்மா வரட்டும் அப்படின்னு சொல்லி அக்கா சொன்னாமான்னு சொன்னாங்க. இரவு சந்தோஷமா பிள்ளைய நினைச்சு நாங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிறோம். காலையில எழுந்திருச்சு எங்க தலையில இடிய இறக்குனாங்க அந்த கொலகாரி சாந்தி. அதை கேட்டதும் ஒரு பெத்த வயிறு எவ்வளவு துடி துடிக்கும் நினைச்சு பாருங்க. துடிச்சுக்கிட்டு ஓடணும், கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு ஓடணும். ஓடி போய் பார்த்தா என் புள்ள அனாதையா பிண அறையில போட்டு வச்சிருந்தாங்க. என் புள்ள போட்டிருந்த அத்தனை பொருளையும் உருவிக்கிட்டு என் பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அத்தனையும் பூர்த்தி செஞ்சு வளர்த்தேன். என் பிள்ளைய அனாதையா பிண அறையில அத்தனையும் உருவிக்கிட்டு என் பிள்ளைய அலங்கோலமா போட்டு வச்சிருந்தானுவோ. அதை போய் பார்க்கும்போது இன்னும் பெத்த வயிறு எந்த அளவுக்கு துடிக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. என் தங்கத்தை ஆரோக்கியமா வளர்த்தேன், ஆரோக்கியமா வளர்த்து அழகா வளர்த்தேங்க. ஆனா அன்னைக்கு போய் பார்க்கும்போது அலங்கோலமாவும் என் பிள்ளை போட்டிருந்த அத்தனையும் உருவிக்கிட்டு அனாதையா பிண அறையில போட்டு வச்சிருந்தானுவோ. அதை பார்க்கும் போதே அந்த சாந்தி நாயி சொன்னது பொய்யுங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுதுங்க. என் பிள்ளை மேல பழிய போட்டுட்டு அவ தப்பிக்கலான்ற ஒரு பொய் சொல்லி இருக்கிறா. அப்படி இருக்கும் போது இன்னும் ஒரு பெத்த தாய்க்கு எவ்வளவு துடி துடிக்கும் நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தான் மக்கள் அத்தனை பேரும் சொல்றாங்க, அம்மா உன் பிள்ளைய மட்டும் அவ கொல்லலம்மா, இது மாதிரி பல சம்பவங்கள் அந்த பள்ளிக்கூடத்துல நடந்திருக்கு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சொல்றாங்க. போலீஸ்காரங்கள்ட்ட கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு சொன்னா, அம்மா அவன் இன்னும் எத்தனை கொலை வேணாலும் பண்ணுவான், அவனை காப்பாத்துறது தான் எங்க வேலையை தவிர அவனை அரெஸ்ட் பண்றது எங்க வேலை இல்லை அப்படின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு தைரியமா சொல்றாங்க. தண்டனை கொடுக்க வேண்டிய போலீஸே அவனை நாங்க காப்பாத்துறதுக்காக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா நினைச்சு பாருங்க. சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸே அவனை நாங்க சட்ட நடவடிக்கையே எடுக்க மாட்டோம், நாங்க அவனை காப்பாத்துவோம் அப்படின்னு சொன்ன வாட்டி அடுத்ததா நாங்க என்னங்க பண்ணணும்? எத்தனையோ மீடியாக்கள் வந்தது. அந்த மீடியா கிட்ட நாங்க பொய் சொல்லலைங்க, என்ன நடந்ததோ அதை தாங்க சொன்னேன். ஒரு பெத்த தாயா சொல்லும் போது அழுவுறதை தவிர வேற என்னங்க தெரியும்? போலீஸ்காரங்க நினைச்சிருந்தா, சின்ன சேலம் போலீஸ்காரங்க நினைச்சிருந்தாலே அன்னைக்கு ஆம்புலன்ஸை ஏண்டா பயன்படுத்தல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கலாம். அவனுக்கிட்ட மோப்ப நாயை கொண்டுட்டு வந்திருந்தாலே பல உண்மைகள் கண்டுபிடிச்சிருக்கலாம். என்னெல்லாம் செய்யணுமோ எதையுமே செய்யாம கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சின்ன சேலம் காவல்துறை. அங்க வந்திருந்த போலீஸ்காரங்களும் நம்ம கேட்கிற கேள்வி அத்தனைக்கும் பொய் சொல்லி அவனை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. பள்ளிக்கூடத்துக்காரனை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. எங்க ரத்தம்னு கேட்டா ரத்தத்தெல்லாம் நாங்க கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் எத்தனையோ பொய்களை அடுக்கு மேல அடுக்கா சொல்லிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்காரனை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ்காரங்க அத்தனை பேத்துக்குமே தெரியும், இவன் வந்து கொலை தான் பண்ணியிருக்கான், அவனை காப்பாத்துறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறது அங்க இருந்த அத்தனை போலீஸுக்கும் தெரியும். ஐயா கலெக்டர் ஐயா எங்க, ஒரு பிரச்சனைனா கலெக்டர் வருவாங்களே, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளோ கொடுமை நடந்திருக்கே, கலெக்டர் எங்கன்னா? அந்த கலெக்டர் அன்னைக்கு ஓடி ஒளிஞ்சாரா தவிர வரலங்க. சம்பவம் நடந்த இடத்துக்கு வர கிடையாது. நாங்க கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு தான் இருந்தோம். ஒரு கலெக்டரா பொறுப்புள்ள ஒரு அதிகாரியா அந்த இடத்துக்கு வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலைங்க. அந்த கலெக்டருக்கு தெரியாதா? கண்டிப்பா ஒரு கலெக்டர் உக்காந்த இடத்துல இருந்து ஃபோன் அடிப்பாரு. அங்க உள்ள அதிகாரி யாரு, என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு கண்டிப்பா ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட கேட்டிருப்பாரு. அப்போ கலெக்டருக்கும் உண்மை தெரியும். உண்மை தெரிஞ்சும் ஏன் நம்ம அங்க போய் இந்த ஏழை மக்களுக்கு நம்ம பதில் சொல்லணும், பணக்காரனை காப்பாத்துறது தான் நம்மளுடைய வேலை அப்படின்னு அவரும் அமைதியா அதே இடத்துல உட்கார்ந்திருந்தாரு தவிர நம்ம பிரச்சனைக்கு நேர்ல வரவே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நம்மளால வேற என்னங்க பண்ண முடியும்? கலெக்டரை போய் பார்க்குறோம், ஆர்ஐ வர கிடையாது, தாசில்தார் வர கிடையாது, பள்ளி கல்வித்துறையா ஒரு சிஓ DO ஒருத்தருமே வர கிடையாதுங்க. அழுதுகிறத தவிர எங்களுக்கு வேற எதுவும் தெரியாம அழுதுகிட்டு இருந்தோம். அப்ப ஒரு சில மீடியாக்கள் வந்தாங்க. என்னம்மா நடந்தது, ஏமா இப்படி கத்துறீங்க, எதுக்குமா இப்படி கதறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததோ அந்த சம்பவத்தை தாங்க நம்ம சொன்னோம். இந்த பள்ளிக்கூடத்துக்காரன் சொன்ன பொய் மாதிரி நம்ம எந்த ஒரு பொய்யும் சொல்ல கிடையாது. இந்த பொய்யை மறைக்கிறதுக்கு வந்து போலீஸ் அதிகாரிகள் சொன்னாங்க பாருங்க, அவங்கள மாதிரி நம்ம எந்த பொய்யும் சொல்ல கிடையாது. உண்மை என்னவோ அதை உலக மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லித்தாங்க மீடியா கிட்ட சொன்னோம். மீடியா கிட்ட சொன்ன பிறகுதான் என் தங்கத்துக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சுது. உட்கார்ந்த இடத்துக்கிட்ட கேட்கறவங்களுக்கே தெரியும், அட பாவி, படிக்க வந்த பிள்ளைய கொலைய பண்ணிட்டு இப்படி மாடியிலிருந்து வீந்ததுன்னு சொல்றது எந்த வகையிலடா நியாயம், உன்னுடைய அக்கிரமுக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு மக்கள் வந்து துடிச்சாங்க, பதறினாங்க. இப்படி ஒரு அழகான பிள்ளைய உனக்கு எப்பட்றா கொலை பண்ண மனசு வரும், படிக்கிறதுக்கு வந்த பிள்ளைய கொலை பண்ணியிருக்கே, நீலாம் ஒரு மனுஷனா, ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லுவோம் அப்படின்னு மக்கள் வந்தாங்க. 13ஆம் தேதி போய் எல்லாருக்கிட்ட யார் யாருக்கிட்ட முறையிடணுமா அத்தனை பேர்த்துக்கிட்டையும் முறையிட்டோம். காவல்துறை நினைச்சிருந்தா உண்மையிலே என் புள்ள குதிச்சிருந்தா எங்களை அங்க கூட்டம் கூடவே விட்டுருக்க மாட்டாங்க. பிரச்சனை என்னவோ அடுத்த 5 செகண்ட்ல அந்த பள்ளிக்கூடத்துக்காரங்கிட்ட 234 கேமரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த கேமராவில் எடுத்து காமிச்சு, இங்க பாருமா, போமா வெளியேன்னு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பாங்க. ஆனா உண்மை அவங்ககிட்ட இல்லை. உண்மையை மறைக்கிறதுக்கு தானே வேலை பார்த்தாங்க. அவங்க எப்படிங்க நம்மள்கிட்ட காட்ட முடியும்? 13ஆம் தேதி அழுதோம், கதறினோம், எந்த போலீஸும் சொல்லல. 14, 15, 16ன்னு ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு துடிச்சுக்கிட்டு தாங்க கடந்தோம். ஒரு நாள் கூட காக்கி சட்டை போட்ட காவல்துறைக்கு கல் மனசாதான் இருந்தாங்களே தவிர உண்மையை சொல்லணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள ஒரு நாளுமே வரலங்க. ஒவ்வொரு இறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். என் பிள்ளையோட இறப்பு எப்படிங்கிறது தெரியாதையே இத்தனை நாளாவும் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கோட பாத்தீங்கன்னா 951 நாள் ஆகுதுங்க. 951 நாளுல என் பிள்ளைய எவன் என்ன பண்ணனா, என் பிள்ளையோட உயிர் எப்படி போச்சு அப்படிங்கிற காரணமே தெரியாத மர்மமான முறையிலே இருந்துகிட்டு இருக்குதுங்க. எத்தனையோ பேத்துக்கு தெரியும், இந்த நம்ம வழக்க கையால வந்த போலீஸ்காரங்க தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சா மருத்துவம்னு சொல்லிக்கிட்டு மருத்துவம் படித்த டாக்டரும் இந்த கொலைகாரனை காப்பாத்துறதுக்காக தான் வேலை பார்த்தாங்களே தவிர உண்மையை சொல்ல வரலங்க. சரி, அரசியல்வாதிங்களாவது சொன்னாக்க கண்டிப்பா பல உண்மைகள் வெளியே வரும், அவங்க நினைச்சா பல உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னு நினைச்சு எத்தனையோ எம்பிகள் எம்எல்ஏ அப்படின்னு வந்தாங்க. எல்லாரும் வந்தாங்க, பார்த்தாங்க, போனாங்களே தவிர ஒருத்தவங்க கூட நீதிக்கு ஒரு வழிவகை பண்ணலைங்க. கடைசியா கண்டிப்பா நம்ம தமிழக முதலமைச்சர் அவருடைய கடமையை கண்டிப்பா செய்வாரு. அவருடைய இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வராம இருக்கிறதுக்காகவே பல உண்மைகளை கொண்டுகிட்டு வருவாரு அப்படின்னு முழு நம்பிக்கையோட போனாங்க. போயிட்டு என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற அத்தனை தகவலையும் கொட்டி தீத்தங்க. ஐயா காதால வாங்கினாரே தவிர ஒரு உண்மையும் இந்த நாள் வரைக்கும் வெளியே வராம மூடி மறைச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஒரு தமிழக முதலமைச்சர் நினைச்சா அந்த ரவிக்குமாரை உக்காந்த இடத்துக்கிட்ட இருந்தே அவருடைய காலடியில வந்து விழ வைக்கலாம். என்னடா நடந்தது, அந்த அம்மா பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு தாண்டா புள்ளைய அனுப்பிச்சு, அந்த அம்மா புள்ளைய இப்படி பிண அறையில போட்டுக்கிட்டு வேடிக்கை பாக்குறியே, நீ என்னடா பண்ணணும்னு கேட்டாருன்னா அவன் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்காங்க. ஐயாவே போன் அடிக்கணுங்கிறது இல்லை, ஒரு அதிகாரி காக்கி சட்டை போட்ட அதிகாரி கிட்ட சொன்னாலே போதுங்க, அத்தனை உண்மையும் கண்டிப்பா தமிழக முதலமைச்சருக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சும் உத்தரவாதம் கொடுத்தாரே தவிர இந்த நாள் வரைக்கும் உண்மை வெளியே வராம மூடி மறைக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்ததோட இல்லாம இன்னைக்கு என் பிள்ளையும் கொலை பண்ணிட்டு என்னவே கலவர வழக்குல A1 அக்யூஸ்டா போட்டிருக்காங்க. என்ன மட்டும் இல்லைங்க, இந்த 916 பேத்த போட்டாங்க பாத்தீங்களா, இதுல யாருமே வந்து தப்பு பண்ணவங்க இல்லை, எல்லாருமே அப்பாவிகள் தான். நம்ம பிள்ளைய கொலை பண்ணனா பாத்தீங்களா, அவனுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாதுங்களாம். எந்த ஒரு தவறும் பண்ணாம நம்ம பிள்ளைய இழந்துட்டு தங்கத்தை இழந்துட்டு நிக்கிற நம்ம தான் A1 அக்யூஸ்டாங்க. நம்ம மட்டும் இல்லை, அந்த 916 பேருமே அப்பாவிகள் தாங்க. இப்போ A1 அக்யூஸ்டா போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த கலவர வழக்குல வந்த போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏன் அழுது வீடியோ போட்டீங்க, உங்க பிள்ளை இறந்துருச்சு அப்படின்னா நீங்க சிரிச்சுக்கிட்டு இல்ல இருக்கணும், அழுது வீடியோ போட்டனால தான் அத்தனை பேரும் வந்தாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்றதுக்கு வந்தாங்க, அதுதான் வந்து கலவரமா மாறுச்சு, அப்ப நீங்க தான் இது தூண்டுதல் காரணம் அப்படின்னு போலீஸ்காரங்க நம்மளையே A1 குற்றவாளியா போட்டிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்ட போயும் கேட்டிருக்கோம், ஐயா எங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும் 24 மணி நேரம் சிசிடிவி ஃபுட்டேஜை எந்த ஒரு கோலுமாலும் இல்லாம உண்மையா காமிக்க சொல்லுங்கன்னு. சரின்னு சொன்னாரு. ஆனா இது நாள் வரைக்கும் என்னைக்காவது காமிச்சிருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த கலவர வழக்கில் நம்மளை விசாரணை பண்ண வந்த போலீஸ் அதிகாரிகள் நம்மக்கிட்ட பல கேள்விகள் கேட்டார். பள்ளிக்கூடத்துக்கு சாதகமாக தான் இருந்தார். அவர் சொன்ன கேள்வி பள்ளிக்கூடத்துக்கு சாதகமாக அவர் என்னென்னலாம் பேசினார் அப்படிங்கிற தகவலையும் இன்னும் பல தகவலையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நன்றி, வணக்கம்.